India Divine நேயர்களுக்கு வணக்கம். தங்க கணபதி தினம் என்னங்க இது புதுசாக இருக்குது அப்படின்னு நினைக்கலாம். ஆனால் இது பாரம்பரியமாக நம்ம தமிழகத்தில் பல நூற்றாண்டுகளாக சில குறிப்பிட்ட, அதாவது மேல்தட்டு மக்கள் மட்டுமே இந்த தங்க கணபதி தினத்தை சரியாக பயன்படுத்திட்டு வராங்க. தங்கம் வாங்க உகந்த நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது இந்த தங்க கணபதி தினம்தான். இது பெரும்பாலானவர்களுக்கு தெரியாது, இப்படி ஒன்று இருக்குங்கிறதே தெரியாது. ஆனால் நம்ம கடந்த ஒரு 10 வருடமாக இதை நம்ம பல பத்திரிகைகளில் எழுதிட்டு வந்தோம். இன்றைக்கு இது உங்களுக்கு இந்த ஒரு ரகசியத்தை எல்லாருக்கும் ஒரு பயனுள்ள ஒரு தகவலாக இது கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா இன்றைக்கி தங்கத்தோட விலைங்கிறது அப்படியே நாளுக்கு நாள் உயர்ந்துக்கிட்டே போகுது. எப்போ தங்கம் ஒரு பவுன் 1 லட்சத்துக்கு போகுமோ அப்படிங்கிற சூழ்நிலை தற்சமயம் வந்துகிட்ருக்கு. இந்த நேரத்தில் தீபாவளி நேரம் வேறு, விசேஷ நாட்கள் வேறு இருக்கிறனால இந்தியாவில் தங்கத்தோட விலை கூடிக்கிட்டே போகுது. நாளுக்கு நாள், நொடிக்கு நொடின்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு இப்போ இன்றைக்கி தங்கம் விலை உயர்ந்துட்டு. நான் ஒவ்வொரு முறையும் தங்கத்தை சேர்த்து வைக்கணும் அப்படிங்கிற எண்ணம் நம்ம நாட்டில் எல்லாருக்குமே இயற்கையிலே அது வந்துடுச்சு. அதனால் ஒரு குண்டுமணி தங்கமாவது நம்ம வாங்கணும், குண்டுமணி தங்கமாவது உடலில் இருக்கணும் அப்படிங்கிறது இந்தியர்களோட, குறிப்பாக தமிழர்களோட எதிர்பார்ப்பும் கூட. அப்போ இந்த தங்கம் நம்ம மேலும் மேலும் வாங்கணும், வளர்ச்சி அடையணும் அப்படின்னு சொன்னால் அட்சய திருதியை நம்ம தங்கம் வாங்கினோம்னா நமக்கு பெரிய அபிவிருத்திகள் நடக்கும் அப்படின்னு சொல்லி இப்போ சில ஆண்டுகளாக அது பெரிய அளவில் பூமாகி நம்ம தமிழகத்தில் அட்சய திருதியை முன்னிட்டு அப்படின்னு விளம்பரங்களையும் இல்லை அட்சய திருதியில் நம்ம வாங்குவோங்கிற எண்ணத்தையும் பதிய வச்சுட்டாங்க. ஆனால் அட்சய திருதிங்கிறது என்ன? அட்சய திருதியை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம அட்சய பாத்திரம், அதாவது அல்லல்ல குறையாது அப்படிங்கிற ஒரு இது. அந்த திருதியைங்கிறது வளர்பிறை நமக்கு வாழ்க்கையில் அந்த அட்சயம் அன்னதானம் வழங்கக்கூடிய அமைப்புங்கிறது நமக்கு தொடர்ந்து வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த அட்சய திருதியைங்கிறது வச்சாங்க. அப்போ இந்த அட்சய தினத்தை அன்று நீங்கள் பண்ண வேண்டியது என்னென்னா, அடுத்தவங்களுக்கு உணவு பரிமாற வேண்டும், அன்னதானம் கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல நாள் அப்படிங்கிறதான் உண்மை. ஆனால் மக்கள் என்ன நினச்சிட்டாங்க, அட்சய திருதி அன்னைக்கு நகை வாங்கினா நமக்கு பெருகும், அட்சய பாத்திரம்னா அது வந்துக்கிட்டே இருக்கும், அது மாதிரி அன்னைக்கு இங்கே வாங்கலாம் அப்படின்னா நம்ம ஒன்றும் அட்சய பாத்திரம் அவங்க யாரும் கொடுக்கல. நம்ம அன்னைக்கு இங்கே கடையில் வாங்கி தங்கத்தை அதில் போட்டு மேலும் மேலும் வளர்றதுக்கு.
நம்ம அந்த உண்மை என்னங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டு தான் சாஸ்திரங்களை பயன்படுத்தணும். அப்போ அட்சய திருதி அன்னைக்கு நம்ம அடுத்தவங்களுக்கு உதவிகள் செய்யணும், அன்னதானம் வழங்கணும், நகை தானம் குறிப்பாக பண்ணணும். குறிப்பாக மாங்கல்ய தானம் பண்ணுறது ரொம்ப சிறப்பானது. நிறைய குடும்பங்களில் திருமணம் தாமதமாகும் அல்லது பரம்பரையாகவே திருமண வாழ்க்கை பாதிக்கப்பட்டவங்க அட்சய திருதியை அன்னைக்கு நீங்கள் யாராவது திருமணம் செய்யக்கூடியவங்களுக்கு நீங்கள் அன்று நகை வாங்கி கொடுத்தா, தங்கத்தை நீங்கள் தானமாக கொடுத்தால் உங்கள் பரம்பரையில் இருக்கும் சுக்கிர தோஷம், குரு தோஷம் கண்டிப்பாக நீங்கும். சுக்கிர தோஷங்கிறது என்ன? திருமண வாழ்க்கை, மாங்கல்யம். குரு தோஷம் அப்படின்னா என்ன? குரு பலம் இருந்தால் தான் திருமணம் நடக்கும், திருமண வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். அப்போ இந்த தோஷத்தை போக்கக்கூடிய ஒரே அமைப்புங்கிறது தங்கத்தை தானம் கொடுத்தல். சுக்கிரன் என்பது சிறிய நகை, குரு என்பது பெரிய நகை, பெரும் பணத்தை குறிக்கக்கூடிய அமைப்பு. அப்போ பெரும் பணம் கொடுத்து பண்ணணும் அப்படின்னா அதை இந்த குருவோட தோஷம் கண்டிப்பாக நீங்கும் தானம் கொடுத்தால். அதனால் இந்த சுக்கிர தோஷத்தையும் குரு தோஷத்தையும் போக்கக்கூடிய நல்ல நாள் தான் அட்சய திருதியை. தங்க கணபதி தினம் அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, பண்டைய காலத்தை அரசர்கள் அல்லது மேல்தட்டு மக்கள் மட்டுமே அந்த நாளை பயன்படுத்தி கொள்வார்கள். பாருங்கள், பணக்காரங்களுக்கு பணம் சேர்ந்துக்கிட்டே இருக்குங்க, எப்படின்னே தெரில அப்படின்னா நம்ம மனக்குமுறல்ங்கிறது நிறைய பேர்களுக்கு அது இருக்குது. நானும் தான் சம்பாதிக்கிறேன், நானும் தான் உழைக்கிறேன், பணமே தங்க மாட்டேங்குது. நம்ம நகை வாங்கினோம்னா உடனே அடகு கடைக்கு போயிடுது. அப்போ இவங்க சொன்னாங்கன்னு நான் அட்சய திருதி அன்னைக்கு வாங்கினேன். ஏங்க வருஷம் வருஷம் நான் நகை வாங்கிட்டு தாங்க இருக்கேன், அட்சய திருதி அன்னைக்கு காயினாவது வாங்குகிறேன், ஆனால் ஒரு வளர்ச்சி இல்லைங்க, இருக்க இருக்க டவுன் ஆகிட்டு தான் போகிறேன். அன்னைக்கே நம்ம போராடி கடை வாங்கி தாங்க அந்த காயினை வாங்கணுமேனு வாங்கிக்கிட்டு இருக்கேன் இப்படின்னு சொல்கிறவங்கெல்லாம் நம்ம பல வருடங்களாக நான் பார்த்துக்கிட்டே இருக்கேன். அதனால் அட்சய திருதிங்கிறது தானம் கொடுக்கக்கூடிய நாள். ஆனால் தங்க கணபதி தினம் என்பது மட்டுமே தங்கத்தை நாம் வாங்கக்கூடிய நாள். அதாவது புரட்டாசி மாதம் வரக்கூடிய 25ஆம் தேதி சனிக்கிழமை ரோகிணி நட்சத்திரம் இருக்கக்கூடிய அந்த தங்க கணபதி தினத்தில் நீங்கள் தங்கத்தை நகையாகவோ அல்லது தங்க கட்டிகளாகவோ வாங்கி வைத்தால் தங்கம் உங்கள் வீட்டில் பெருகும். இந்த தங்க கணபதி தினம் அப்படிங்கிறதோட விளக்கம் என்ன அப்படின்னா, ஒவ்வொரு வருடமும் இந்த நாளில் தான் அட்சய திருதி மாதிரி வரும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. நம்ம தமிழ் வருடங்களில் நீங்கள் தமிழ் பஞ்சாங்கத்தை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் அதில் சனிக்கிழமை ரோகிணி நட்சத்திரம் இரண்டும் கூடிய நல்ல நாள். பஞ்சமி திதியும் சேர்ந்து இருந்தால் அந்த தினம் உங்களுக்கு தங்கம் வாங்கினால் மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை அது கண்டிப்பாக கொடுக்கும். அதுதான் தங்க கணபதி தினம் என்றே சொல்லியிருக்காங்க. அது ஏங்க இதில் கணபதி வந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம விநாயகரை தான் நம்ம ஆதி கடவுள், நம்முடைய முன்னோர்களின் தலைவன். அல்லது நம்ம கணபதிக்கு மட்டும்தான் எந்த ஒரு பெயரையும் எளிமையாக இணைத்து கொள்கிறோம். ஏன்னா அவங்க தான் ஈஸியாக அடாப்ட் ஆயிரும். நீங்கள் கேட்குற வரங்களை அவர் கொடுக்கக்கூடியவர் கணபதி. அதனால தான் தங்கம் வாங்க உகந்த நாளை அவர்கள் தங்க கணபதி தினம் என்று சொல்லியிருக்கிறார்கள். அப்போ தங்க கணபதியின் தினம்னா இதுதான் தங்கம் வாங்க உகந்த நாள். அதே போல் அந்த நாள் என்ன? கண்டிப்பாக சனிக்கிழமையும் ரோகிணி நட்சத்திரமும் கூடிய நல்ல நாள். இதில் வளர்பிறையும் வரும், தேய்பிறையும் வரும். அது நம்ம பெருசாக எடுத்துக்க வேண்டியதில்லை. ஏன்னா புரட்டாசியும் சனிக்கிழமையும் சேர்ந்த நன்னாளில் நீங்கள் ஒரு நகை வாங்கினீங்கன்னா கண்டிப்பாக மிகப்பெரிய வளர்ச்சிங்கிறது கிடைக்கும். அது வருடத்தில் சில நமக்கு லக்கு இருந்துச்சுன்னா ஒரு 3 நாள் கூட வருது. ஆனால் நமக்கு இந்த ஆண்டு இப்போ தற்சமயம் வரக்கூடிய அக்டோபர் 11ஆம் தேதி சனிக்கிழமை புரட்டாசி 25 உங்களுக்கு தங்க கணபதி தினம் கொண்டாடப்படுகிறது. இந்த நல்ல நாளில் நீங்கள் தங்கத்தை வாங்கினீங்க அப்படின்னா அடுத்த ஆண்டு நிச்சயமாக உங்களுக்கு வரும். இதில் ஒரு சூட்சமம் ஒன்று இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, தங்கத்தை அன்றைய தினமே வாங்கி உடனடியாக அந்த ரோஹிணி நட்சத்திரம் முடியும் வேளைக்குள்ளேயே செய்து அணிகலனாக போட்டுக்கொண்டால் உங்கள் அணிகலன்கள் அபிவிருத்தி ஆகும். அதே போல் தங்க கட்டிகளை உருக்கி அதில் கணபதி உருவம் படைத்த டாலர் செஞ்சு போட்டிங்க அப்படின்னா அது நீங்கள் எங்கே சென்றாலும் உங்களுக்கு அது வெற்றிக்கான ஒரு கூடவே கடவுள் உங்கள் கூட வருவார். அதனால் அது ஒரு டாலராக நீங்கள் போட்டுக்கலாம். அதுவும் அந்த நாளில் நீங்கள் வாங்கி நீங்கள் தெய்வத்தை வழிபட்டு நீங்கள் தங்க கணபதி காயினை நீங்கள் உங்கள் நெஞ்சில் வச்சு கொண்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு நினைத்த காரியம் கண்டிப்பாக வெற்றி பெறும். வாழ்க்கையில் கடனால் பிரச்சனைகள் இருந்துக்கிட்டே இருக்குது, எங்கெங்கே நகை வாங்குறது அப்படின்னு நீங்கள் புலம்ப வேண்டிய அவசியமே ஏற்படாது. நீங்கள் இந்த தங்க கணபதி தினத்தை பயன்படுத்தி நீங்கள் தங்கத்தை அன்றே வாங்கி அன்றே செய்து அணிந்தால் உங்களுக்கு மிகப்பெரிய செல்வம் தொடர்ந்து அடுத்தடுத்த ஆண்டுகளில் உங்களுக்கு கிடைக்கும். அது 100% நடந்துகிட்ருக்கு. அதனால் நீங்களும் அதை கண்டிப்பாக பயன்படுத்திக்கணும். இந்த தங்க கணபதி தினத்தை அன்று நீங்கள் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ரோகிணி நட்சத்திரம் எவ்வளோ நேரம் இருக்குங்கிறத பார்க்கணும். இந்த ஆண்டு அக்டோபர் 11 சனிக்கிழமை புரட்டாசி 25ஆம் நாள் வரக்கூடிய இந்த தங்க கணபதி தினத்தில் நீங்கள் தங்கத்தை அணியக்கூடிய நேரம் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10:15 அப்படிங்கிறது ஆரம்பித்து 11:10. ஸோ இந்த காலகட்டத்துக்குள்ளே நீங்கள் நகையை அணிந்து கொண்டால் உங்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சி என்பது கிடைக்கும். உங்களுக்கு புரியறதுக்காக தான் நான் திரும்ப திரும்ப ஒரே விஷயத்தை அந்த நாளை பற்றி குறிப்பிடுகிறேன். திரும்பவும் சொல்கிறேன், அக்டோபர் 11 சனிக்கிழமை ரோகிணி நட்சத்திரம் பஞ்சமி திதி கூடிய நல்ல நாள் தங்க கணபதி தினம் இந்த ஆண்டு வருகிறது. அந்த நன்னாளில் தங்கத்தை வாங்கி உருக்கி அதே நாளில் இந்த ஒரு 10:30 கூட எடுத்துக்கலாம், 10:36லேருந்து 11:10 அக்யூரேட்டு டைம். அந்த டயத்தில் நீங்கள் அணிந்து கொண்டால் உங்களுக்கு தங்கம் பெருகும். அதை கண்டிப்பாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். தங்க கணபதி தினத்தன்று நீங்களும் நகை வாங்குங்க. அடுத்த ஆண்டு நல்லா இருக்கேன் அப்படிங்கிற தகவலை நம்ம கமெண்ட்டில் கண்டிப்பாக நீங்கள் சொல்லுவீங்க. வருடா வருடம் நீங்கள் இந்த தங்க கணபதி தினத்தை தேர்ந்தெடுத்து நகை வாங்க உங்கள் குடும்பத்தில் தங்கம் பெருகும், செல்வ வளம் கொட்டும். நன்றி.